அடுத்தபடியாக நமது நாமக்கல் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமிகு பி. ராமலிங்கம் அண்ணன் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை நாமக்கல் சார்பாக வக்ஃப் திருத்த சட்டத்தை கண்டித்து ஒன்றிய அரசை இந்த சட்டத்தை திரும்ப வலியுறுத்தி நடைபெறுகின்ற மிகப்பெரிய அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற முகமது அலி ஜின்னா அவர்களே மற்றும் இந்நிகழ்விலே கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றியிருக்கின்ற மன்சூர் அகமது அவர்களே மற்றும் இந்நிகழ்விலே கலந்து கொண்டு எனக்கு பின்னால் கண்டன உரையாற்ற இருக்கின்ற நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினரும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளருமான அருமை சகோதரர் மாதேஸ்வரன் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்குரிய நாமக்கல் மாநகர மேயர் சகோதரர் கலாநிதி அவர்களே, துணை மேயர் சகோதரர் பூபதி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள அண்ணன் சையது முஸ்தாபா அவர்களே, ஷேக் பீர் அலி அவர்களே, துவக்கவுரை ஆற்றியிருக்கின்ற பக்ருதீன் தாவூதி அவர்களே, அப்துல் வாகித் அவர்களே, கண்டன உரையாற்ற இருக்கின்ற சாதிக் பாஷா அவர்களே, சதாம் ஹுசைன் அவர்களே, PH Tamimul Ansari அவர்களே, முகமது ஃபாரூக் அவர்களே, அப்துல் ஹக் அவர்களே, முகமது ரியாஸ் அவர்களே மற்றும் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மதிமுகவினுடைய அண்ணன் பழனிசாமி அவர்களே மற்றும் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு அமைப்புகளை சார்ந்த மேடையில் வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எங்களது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இன்று தமிழகம் எங்கும், ஏன் இந்தியாவே இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை கண்டித்து இந்தியா முழுவதுமே இன்றைக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருந்தாலும், இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை தமிழகம்தான் இந்தியாவிலே முதன் முதலாக முன்னெடுத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழகத்துடைய முதல்வர், சிறுபான்மையினுடைய காவலர் மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் முன்னெடுத்து இன்று தமிழகம் எங்கும் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு ஒன்றிய அரசை கண்டித்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று நாமக்கல்லில் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டமானது மிக சிறப்பான ஒரு முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த வக்ஃப் வாரிய சட்டத்தை எதிர்த்து நம்முடைய ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை எதிர்த்து முதன் முதலிலே நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மாதேஸ்வரன் உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து அந்த சட்டத்திற்கு சட்டம் ஆரம்பத்திலே கொண்டு வரப்போதே மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவித்தார்கள். அதேபோல் மாநிலங்களவையிலே நம்முடைய மாநிலங்களவையுடைய குழு தலைவர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களுடைய தலைமையிலே எங்களுடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் மாநிலங்களவை மேலவை உறுப்பினர் சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களெல்லாம் மாநிலங்களவை உறுப்பினர்களிடம் மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவித்ததன் விளைவாகத்தான் அந்த சட்டத்தை உடனடியாக அவர்கள் அமுல்படுத்தாமல் மாநிலங்களுடைய கூட்டுக்குழுவிற்கு அனுப்பினார்கள். அந்த கூட்டுக்குழுவிலே அனைத்து கட்சியுடைய உறுப்பினர்கள் எல்லாம் சேர்த்து ஒரு குழுவை அமைத்து அந்த குழு இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களுக்கும் சென்று அவங்க மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அந்த குழு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொன்னாலும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வரும்போது முக்கியமான தலைவர்களெல்லாம் சந்திக்காமல் அவர்கள் அவர்களுக்கு வேண்டியவர்களெல்லாம் அந்த குழுவோட அறிக்கையை பெற்று அந்த கூட்டுக்குழுவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜா அவர்களும் மாநிலங்களவையுடைய மேலவை உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் அப்துல்லா அவர்களும் இடம்பெற்றிருந்தார்கள். அவர்களும் அந்த கூட்டுக்குழுவிலே சென்ற போது பல்வேறு கருத்துக்களை கேட்டு அவர்கள் அந்த கருத்துக்களை எல்லாம் தெரிவித்தாலும் அந்த கூட்டுக்குழு அறிக்கையை சமர்ப்பித்த நேரத்திலே இந்த நம்முடைய எதிர்க்கட்சியினுடைய உறுப்பினர்கள் கொடுத்த எந்த ஒரு அந்த அவர்களுடைய அறிக்கையும் ஏற்காமல் தன்னிச்சையாக அவர்களே ஒரு அவர்களுக்கு வேண்டியவர்கள் கொடுத்த அறிக்கையை ஏற்று இந்த சட்டத்தை மீண்டும் பாராளுமன்றத்திலே அவர்கள் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அதுவும் காலையிலிருந்து ஆரம்பித்து இரவு 2 மணிக்கு இந்த சட்டத்தை நிறைவேற்றுகின்றார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஒன்றிய அரசு இந்த சிறுபான்மை சமூகத்தினர் மீது தாக்குதல் நடத்துகிறது என்பது இதிலிருந்தே தெரிகின்றது. இதையெல்லாம் உணர்ந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் முதன் முதல் இந்தியாவிலேயே தன்னுடைய முதல் கண்டனத்தை பதிவு செய்தவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். சட்டமன்றம் நடைபெற்ற நேரத்திலே உடனடியாக இதற்கு ஒரு சட்டத்தை சட்டமன்றத்திலே ஒரு கண்டனத்தையும் தெரிவித்து அதற்காக ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றி நாங்கள் எல்லாம் சட்டமன்றத்திலே அனைவரும் கருப்பு பேட்ச் அணிந்து எங்களுடைய கண்டனத்தையும் தெரிவித்தோம். அது மட்டுமல்ல, அவர்கள் உடனடியாக இந்த சட்ட போராட்டத்தின் மூலமாகவும் இதனை எதிர்கொள்ள வேண்டும் என்கிறதுக்காக தான் உடனடியாக அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட நேரத்திலே உடனடியாக நம்முடைய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் ராஜா அவர்களை அனுப்பி உச்சநீதிமன்றத்திலும் இதற்கு வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த வக்ஃப் வாரிய சட்டத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக ஒன்றிய அரசு நிறைவேற்றி இருந்தாலும் தனக்கு இருக்கின்ற அந்த அதிக மெஜாரிட்டியின் அடிப்படையில் நிறைவேற்றியிருந்தாலும் மக்களுடைய கருத்துக்களை கேட்காமல் குறிப்பாக சிறுபான்மை சமூகத்தினை வஞ்சிக்கின்ற வகையிலே அவர்களை உரிமைகளை பறிக்கின்ற வகையிலே இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் இன்று எதிர்த்தாலும் அவர்கள் இதை நிறைவேற்றிய தீர்வோம் என்று இருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எந்த ஒரு சட்ட போராட்டத்தை எடுத்தாலும் அதில் தோல்வி அடைந்ததில்லை. உதாரணமாக நம்முடைய ஆளுநர் அவர்கள் சட்டமன்றத்திலே கொடுத்த அந்த தீர்மானத்திற்கெல்லாம் எந்த ஒரு இதற்கும் அவர்கள் இசைவிக்காத நேரத்திலே இந்த சட்ட போராட்டத்தின் மூலமாக இன்று அதனை வென்று இந்தியாவிற்கே வழிகாட்டுகின்ற வகையிலே சட்ட போராட்டத்திலே உச்ச நீதிமன்றத்திலே ஒரு ஜனநாயக தீர்ப்பை பெற்றிருக்கின்றார்கள். கண்டிப்பாக இந்த சட்ட ஒன்றிய அரசை திரும்ப பெறுகின்ற வக்ஃப் திருத்த சட்டத்தையும் கண்டிப்பாக சட்ட போராட்டத்தின் மூலமாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள் இந்தியாவிற்கே வழிகாட்டுகின்ற வகையிலே கண்டிப்பாக ஜனநாயக முறையில் வெற்றி பெறுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து இந்த சட்ட திருத்தத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.